இல்லை. ஆனால் அல்லாமா இப்னு சீரின் கனவுக்கு விளக்கம் சொல்வதில் முதன்மை. அதுக்கு ரெண்டாவது சொன்னாங்க, முஸ்தகீமன் அல தீன், அவர் தன்னுடைய தீனில் கியாமத் வரைக்கும் இஸ்திகாமத்தோடு இருப்பார். தன்னுடைய தீனில் ஒரு செய்தியில் முஸ்தகீமன் அலல் ஹக்கு, உண்மையில் சத்தியத்தில் வாழ்ந்து கொண்டிருப்பார். குர்ஆனை நான் நிறைவதில்லை, கனவுல ஓதுற மாதிரி கனவு கண்டா அதுக்கு கூட அல்லாஹ் கொடுக்கிற கூலி 4 பாக்கியமுடையவராக நம்மை மாற்றி விடுகிறான். ஒன்று அமானிதத்தை நிறைவேற்றுகிறவராக, இன்னொன்று சத்தியத்திலே மௌத்து வரைக்கும் நீடித்திருப்பவராக, மூணாவது ஆமிரன் பில் மஅரூஃபி, அவர் நன்மைகளை ஏவும் இடத்தில் அவரை கொண்டு நிறுத்துவான். உலகமெல்லாம் நன்மையை சொல்லும் வாழ்க்கையை கொடுப்பான். வனாயன் அனில் முன்கர், தீமையை தடுக்கும் வாழ்க்கையை அல்லாஹ் நசீபாக்கிடுவான். நம்ம எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானாக. குர்ஆன் ஓதுற மாதிரி கனவு பார்க்கணுமே.